இப்போ ஹிந்தி பேசும்பொழுது இல்லை எந்த பாஷை பேசும்போதும் நம்ம பேசும்போது ஒரு ரெஸ்பெக்ட் கொடுத்து வாங்க போங்க நீங்கன்னு சொல்லி சொன்னோம்னா நமக்கு கிடைக்கிற ரெஸ்பான்ஸும் அதுக்கு தகுந்த மாதிரி தானே இருக்கும் இல்லையா? அதே மாதிரி ஹிந்தியில் வந்து ஆப்புன்ற வேர்டை நீங்கள் நிறையா யூஸ் பண்ணணும். தும்முன்ற வேர்டுக்கு பதிலாக தும், தும்ஹாரான்றதுக்கு பதிலாக ஆப், ஆப்கா. ஆப்னா நீங்கள், ஆப்கானா உங்களுடையது, தும்னா நீ, துமாரானா உன்னுடையது, தும்கோ கியா ஹுவா உனக்கு என்னாச்சு, ஆப்கோ கியா ஹுவான்றது வேறு மாதிரி இருக்கும் இல்லையா? அதனால் இப்போ வந்து ஒரு ரிக்ஷாவில் ஏற போகிறீங்கன்னு வைங்க பாம்பேயில். அப்போ வந்து முஜே தாதர் ஜானா ஹே ஆப் ஆயேங்கே கியா அப்படின்னா எனக்கு தாதர் போகணும் நீங்கள் வரீங்களா? ஆப்புன்ற வார்த்தையை யூஸ் பண்ணினோம்னா தும்முன்ற வார்த்தையை விட அவனுக்கு கொஞ்சம் சந்தோஷமாக இருக்கும். சரி நமக்கு மரியாதை கொடுத்து கூப்பிட்றான் போகலாம் வா அப்படின்னு சொல்லி போகலாம். அவனு சொல்ல நான் உங்களையும் மரியாதையாக ட்ரீட் பண்ணுவான். இதே தான் சிம்பிள் ரெஸ்பான்ஸ் தான். இப்போ வந்து தும்ன்றதுக்கு பதிலாக தும், தூன்னு கூட சொல்லுவாங்க. நீ அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? தூன்னா ரொம்ப வந்து வாடா போடான்றதுக்கு வந்து தூ. இப்போ ஸ்கூல் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கூப்பிடும்போது வாடா சொல்கிறோம். அது மாதிரி ஆவோ அப்படின்னு சொல்லுவோம், தும் அப்படின்னு சொல்லுவோம், துமாரா அப்படின்றதெல்லாம் கொஞ்சம் மரியாதை கம்மி தான். அதுக்கு பதிலாக ஆப் நீங்கள், ஆப் இதர் ஆயங்கே கியா நீங்கள் இங்கு வருவீர்களா, ஆப்னே கானா காயா கியா நீங்கள் சாப்பாடு சாப்பிட்டீங்களா, ஆப் கிதர் ஜா ரஹே ஹோ நீங்கள் எங்கு போகிறீர்கள், ஆப் கிதர் சே ஆ ரஹே ஹோ நீங்கள் எங்கிருந்து வருகிறீர்கள், ஆப்கோ கிதர் ஜானா ஹே உங்களுக்கு எங்கு போக வேண்டும். அது மாதிரி மேரே பாஸ் சுட்டா நஹி ஆப்கே பாஸ் ஹே கியா, அதாவது என்கிட்ட வந்து சில்லறை இல்லை உங்ககிட்ட இருக்கா. மேரே பாஸ் சுட்டா நஹி ஆப்கே பாஸ் ஹே கியா. இப்போ இந்த ஆப்புன்ற வேர்டு யூஸ் பண்ணுறோம். ஆப்கே பாஸ் கூகுள் பேமெண்ட் ஹே கியா, உங்ககிட்ட கூகுள் பேமெண்ட் இருக்கா. இது மாதிரி ஆப் அப்னா ஆப்கா ஆப்னே, ஆப்னே கியா கியானா நீங்கள் என்ன செய்தீர்கள், ஆப்னே கியா கியானா நீங்கள் என்ன செய்தீர்கள். அப்னே பாஸ் சுட்டா ஹே கியா உங்ககிட்ட சில்லறை இருக்கா, அப்னே பாஸ் சுட்டா ஹே கியா அப்படின்னு பேசுவோம். ஸோ இதனால் ஆப்புன்ற வார்த்தைகள் குழந்தையாட்டும் பெரியவங்களாட்டும் அதை நீங்கள் நிறையா யூஸ் பண்ணினீங்கன்னா நல்லாயிருக்கும் ஹிந்தியில் பேசுகிறதுக்கு.